வெயிலோட தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போகுது. தமிழ்நாட்டுல இன்னும் பத்தொன்பது நாட்கள்ல கத்தரி வெயில் காலம் தொடங்க இருக்கு. அப்போ வெயிலோட தாக்கம் இன்னும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில வட தமிழக மாவட்டங்களுடைய சமவெளி பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையா தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து நூற்றி இரண்டு டிகிரி வரைக்கும் இருந்தது. வட தமிழக கடலோர பகுதிகள், தென் தமிழக மாவட்டங்களுடைய சமவெளி பகுதிகள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் தொண்ணூற்றி ஒரு டிகிரி முதல் தொண்ணூற்றி ஒன்பது டிகிரி வரைக்கும் இருந்தது. அதிகபட்ச வெப்பநிலையாக ஈரோட்ல நூற்றி மூன்று டிகிரி வரைக்கும் இருந்தது. சென்னை மீனம்பாக்கத்துல தொண்ணூற்றி ஐந்து டிகிரியா இருந்தது. இந்த நிலையில மன்னார் வளைகுடா பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுது. இதன் காரணமா தென் தமிழகத்துல ஓரிரு இடங்களையும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் லேசான மிதமான மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு என சொல்லப்பட்டிருக்கு. வட தமிழகத்துல வறண்ட வானிலை காணப்படும் என சொல்லியிருக்காங்க. பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் தமிழகத்துல ஓரிரு இடங்கள்லையும் புதுவையில ஓரிரு இடங்கள்லையும் லேசான மழை பெய்யும் வாய்ப்புள்ளதா சொல்லப்பட்டிருக்கு. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ரெண்டு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உள் மாவட்டங்கள்ல ரெண்டுல இருந்து நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உயரும் வாய்ப்பு இருக்கு. உள் மாவட்டங்கள்ல சமவெளி பகுதிகளில் அநேக இடங்கள்ல நூறு டிகிரியிலிருந்து நூற்றி ஆறு டிகிரி வரைக்கும் வெப்பநிலை அதிகரிக்கும் என சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த காலகட்டங்கள்ல தொடர்ந்து வெப்பநிலை அதிகரித்து வருவதால முடிந்த வரைக்கும் வீடுகளுக்குள்ளாலேயே பகல் நேரத்தில் இருக்க முயற்சி செய்யுங்க. ஏதாவது முக்கியமான வேலைகள் இருந்தா மட்டும் வெளியே வாருங்க என ஆரோக்கிய வல்லுநர்கள் சொல்றாங்க. ஏன்னா அதிக அளவு வெப்பத்தின் காரணமா பல்வேறு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து அதிக அளவு தண்ணீர் குடிக்க சொல்லியிருக்காங்க. பருவநிலை மாற்றங்களால தொடர்ந்து இப்போ வெப்பநிலை கோடை காலங்கள்ல அதிகரித்து கொண்டே வருது. வெப்பத்தோட புழுக்கமும் சேரும் பொழுது பலருக்கும், குறிப்பா முதியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்படுது. அதனால அதிக வெயில் இருக்கக்கூடிய நேரங்கள்ல முதியவர்கள், குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள் வெளியே செல்லாம இருப்பது நல்லது. வீட்டில் இருக்கும் பொழுதும் அதிக அளவு பழங்கள், வெள்ளரிக்காய், கேரட் போன்ற காய்கறிகளை சாப்பிடுவதும் நல்லது. அதிக அளவு தண்ணீரையும் குடிங்க என சொல்றாங்க ஆரோக்கிய வல்லுநர்கள்.